வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். இன்னைக்கு நம்மளோட சினி மாயம் ஷோல ரிவ்யூ பண்ண போற படம் Salaar பார்ட் 1 ceasefire. இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிறது பிரசாந்த் நீல் அவர்கள். படத்துல நடிச்சிருக்கவங்க Prabhas, Prithviraj Sukumar and Shruti Haasan. Cinematography பார்த்தீங்கன்னா புவன் கவுடா, எடிட் பண்ணியிருக்கிறது உஜ்வால் குல்கர்னி, மியூசிக் ரவி பஸ்ரூர், ஸ்டன்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம Anbarivu, production company Hombale films. KGF crew தான், அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். நடிகர்கள் மட்டும் மாறி இருக்காங்க, அவ்வளோதான். இந்த படம் இந்த வருஷத்துல ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம். எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணிடுச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டென்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கே புரியும். இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன, மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன, இதை ஃபுல்லாக நம்ம பார்த்து அலசறதுக்கு முன்னாடி வழக்கம் போல முக்கியமான தகவல்களை சொல்லிடுறேன்னு. இந்த படத்தோட பிளாட் இருக்குல்லங்க, இந்த ஃபில்மோட கோர் பிளாட்டு, இது புதுசு கிடையாது. இதே பிரசாந்த் நீல் அவர்கள் இயக்கத்துல 2014வது வருஷம் ஒரு கன்னட படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பிரசாந்த் நீல் அவர்களோட முதல் கன்னட படமும் அதுதான், உக்ரம். அந்த படத்தோட கோர் பிளாட்டை பேஸ் பண்ணி தான் இந்த படம் சலார் முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டிருக்கு. இதை நான் மட்டும் சொல்ற விஷயம் கிடையாது, இந்த படத்தோட இயக்குனர் இருக்கால பிரசாந்த் நீல் அவர்கள், அவரே சொல்ற விஷயம். ஏம்பா இவ்வளோ கோடி பட்ஜெட்டை போட்டு பழைய படத்தை எடுத்து ரீமேக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியும் சொல்லலாம். ஆனால் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா, it means Ugram படத்தையும் பார்த்துட்டு இந்த சலாரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். உக்ரம் படத்தில் கிராண்டியர் பெருசாக இல்லை அப்படின்னாலும் கண்டென்ட் வேல்யூ சூப்பராக இருக்கும், லேக் அடிக்காமல் போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த சலார் படத்தை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் வேல்யூ அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பட் கிராண்டியர் பெருசாக இருக்கும். நீங்கள் பிரம்மாண்டத்தை மட்டும் விரும்புகிற ரசிகராக இருந்தீங்கன்னா இந்த சலார் படம் ரொம்ப பிடிச்சிரும். இல்லைங்க எனக்கு கான்டென்ட் ஓரியன்டாக இருந்தால் தான் பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா பிடிக்கும் சலார் படம். இந்த GOT இருக்குல்ல, கேம் ஆஃப் த்ரோன்ஸ், இந்த சீரீஸுக்கு நான் அடிக்ட், அவ்வளோ பிடிக்கும் அந்த சீரீஸை. ஏன்னா அதில் ஒவ்வொரு கேரக்டரும் இம்பார்ட்டன்ட் கேரக்டராக வடிவமைச்சிருப்பாங்க. ஒரு கேரக்டர் நீங்கள் அந்த சீரீஸ்லேருந்து உருவனாலும் அந்த சீரீஸ் முழுமை பெறாது, அந்தளவு கொண்டு போயிருப்பாங்க. அதே மேக்கிங் ஸ்டைலில் தான் இந்த சலார் படத்தையே மேக் பண்ணியிருக்காங்க. GOTல எப்படி கதை நகர்வு இருக்குமோ, கேரக்டரைசேஷன்ஸ் இருக்குமோ, அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பிருத்திவிராஜ் அவர்கள் கூட படம் ரிலீஸுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, இது கேம் ஆஃப் த்ரோன்ஸ் மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய சீரிஸ் எப்படிப்பா அதிகபட்சம் 3 மணி நேரங்களுக்குள்ள ஒரு படமாக கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு தான் போனோம், எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு. பட் அந்த சவாலை இந்த படக்குழு கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி முறியடிச்சிட்டாங்கன்னா சொல்லணும். GOT ஸ்டைலை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்குன்னு காப்பின்னு எடுத்துக்காதீங்க, இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. இந்த படம் யாருக்காக பெருசாக எதிர்பார்க்கப்பட்டுச்சோ இல்லையோ, நம்ம பிரபாஸ் அவர்களுக்காக தான் பெருசாக எதிர்பார்க்கப்பட்டுச்சு. காரணம், அவ்வளோ பெரிய ஒரு நடிகர், பாகுபலின்ற அந்த படம் மூலமா எந்த அளவுக்கு இந்தியா முழுக்கும் பேர் பெற்ற ஒருத்தர், அதுக்கப்புறம் தொடர்ந்து சர்க்கிள்களையே சந்திச்சுட்டு இருக்காரு. இந்த ரெபல் ஸ்டாருக்கு ஒரு பெரிய ஹிட்டு கிடைக்காதான்னு அவரோட ஃபேன்ஸ்லாம் ஏங்கிட்டு இருந்தாங்களே, அந்த ஏக்கத்துக்கு சலார் படம் முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. 2017வது வருஷம் தான் இந்த பாகுபலி 2 ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்டும் சரி செம ஹிட்டு, செகண்ட் பார்ட்டும் மேசிவ் ஹிட்டு. பிரபாஸோட கரியர்ல மிக முக்கியமான படங்களாக அந்த ரெண்டு படங்களும் அமைஞ்சிருந்துச்சு. இதுக்கப்புறம் எடுத்துக்கோங்களேன், 2019 சாஹோ ரிலீஸ் ஆச்சு, அட்ட ஃபிளாப்பு. 2022 ராதேஷாம் ரிலீஸ் ஆச்சு, அதுவும் அட்ட ஃபிளாப்பு. இதெல்லாம் தாண்டி இந்த வருஷம் ஆதி புருஷன்ற ஒரு காவியம் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் படம் எந்த அளவுக்கு ஃபிளாப் ஆச்சுன்னு சொல்லிட்டு. இந்த 3 தொடர் தோல்விகள் இருக்குல்ல, இதன் மூலமா பல பேரும் ஒரு கணிப்பை முன் வச்சிட்டாங்க. அவ்வளவுதான், பிரபாஸோட சினிமா கரியர் முடிவுக்கு வந்துருச்சு, இதுக்கு மேல ஒரு பெருசா படம் நடிச்சா எல்லாமே ஃபிளாப்பா தான் மாறப்போகுது, இவர் சூஸ் பண்ற கதைகள்லாம் சரியா இருக்க மாட்டுது, அது இதுன்னு பல விமர்சனங்கள் அடுக்கப்பட்டுச்சு பாத்தீங்களா. இந்த எல்லா விமர்சனங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் சலார் படம் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரே வருஷத்துல ஆதி புருஷன்ற ஒரு அட்ட ஃபிளாப், இதே வருஷத்துல சலார் அப்படின்ற ஒரு ஹிட் படத்துல பிரபாஸ் அவர்கள் நடிச்சிருக்காரு, ஒரு கம்பேக்கை கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். இந்த படம் ரிலீஸை முன்னிட்டு இவரோட ரசிகர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க காட்டின அலப்பறலா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல உச்ச நட்சத்திரங்கள் படங்கள் வெளியாகிறப்ப எந்த அளவு திருவிழா கூட போன்றிருக்கும். இதுக்கு ஒரு படியும் குறைவில்லாம தான் இந்த தெலுங்கு பேசும் மக்கள் மத்தியில செம எக்ஸ்பெக்டேஷன் இந்த படம் சார்ந்து இவரோட ரசிகர்கள் மத்தியில. அந்த காட்சிகள்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், என்னப்பா அவங்க ஊர்ல அவர் பெரிய ஆட்டக்காரர் போல இருக்கு அப்படின்ட்டு. ஒரு டைரக்டர் கையில ஒரு ஹீரோ கிடைக்கிறார் அப்படின்னா அவரை பயங்கரமா மாஸ் பண்றேன்னு சொல்லிட்டு டயலாக் அப்படி தெறிக்க விட்டுருப்பாங்க. இந்த சலார் படத்தோட ட்ரைலர்ல கூட நீங்க பார்த்திருப்பீங்க, டயலாக்லாம் அங்கங்க பஞ்சானாலும் சூப்பரா இருந்திருக்கும். சரி, படத்துல என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு போய் பாக்குறப்ப பிரசாந்த் நீலுக்கு நம்ம பிரபாஸ் மேல என்ன கோவமோ தெரியல, ஒரு சில டயலாக் வச்சிருப்பாரு பாருங்க, அதை இப்படியே எடுத்துக்கலாம். ஓ, இப்படி கூட டயலாக பேசி மாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அவன் பிறந்ததுல இருந்து பைத்தியம் அப்படின்ற டயலாக் ஒன்று வரும். யார பிரபாச சொல்ற மாதிரி அந்த டயலாக், யாரும் கணிக்க முடியாத பைத்தியக்கார அவன் அப்படின்ற இன்னொரு டைலாக். இதுக்கெல்லாம் மேல அவனே ஒரு துரு பிடிச்ச கார், இது போல டைலாக் வரும். இதை நீங்க இந்த ஷோல நான் சொல்ல கேட்கும் போது அப்பா இது டைலாக், இதெல்லாம் மாஸ் டைலாக் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா படம் பாக்குறப்ப உங்களுக்கே புரியும், ஓகே இந்த இடத்துக்கு அந்த கேரக்டரை போர்ட்ரே பண்ணணும்னா இந்த வசனங்கள்லாம் கரெக்டா இருக்குன்னு நீங்களே கன்வின்ஸ் ஆயிடுவீங்க. ப்ரோ, அந்த கேஜிஎஃப் டச் எதுனா படத்துல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேஜிஎஃப் டச் இருக்கு, ஆனா அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் துளியும் சம்பந்தமே கிடையாது. மேக்கிங் ஸ்டைல் இருக்குல்ல கேஜிஎஃப் ஓடது, அதை அப்படியே லிட்டரலா அந்த படத்துல பார்க்க முடியுங்க. இந்த ஒரு ஃப்ரேமே பாருங்க, உதாரணத்துக்கு சொல்லலாம். இதை நீங்க சலாரோட ஃப்ரேம்னு நினைச்சு பார்த்தா மட்டும் தான் சலார் படம் கண்ணுக்கு தெரியும். மற்றபடி கேஜிஎஃப்னு நீங்க மைண்ட்ல வச்சு பாருங்க, ராக்கி பாய் ஸ்டெப்ஸ்ல ஏறி ஒரு ஷார்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா அந்த கேஜிஎஃப் படங்கள்ல, அந்த ஷார்ட்டும் கண்ணு முன்னாடி வந்து போகும். இது போல கேஜிஎஃப் மேக்கிங் ஸ்டைல் படத்துல முழுக்க முழுக்க ஆக்கிரமிச்சிருக்கு. பட் அந்த கேஜிஎஃப்க்கும் இந்த சலாருக்கும் பட கதை சார்ந்து கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. இன்னொரு விஷயம், கேஜிஎஃப் விட அதிகமா இந்த படத்துல கிராண்ட் இயரை காமிச்சிருக்காங்க. நம்ம யஷ் இருக்கார்ல, கேஜிஎஃப் ஸ்டார், அவர் ஒரு முறை ஒரு விஷயத்த சொன்னாருங்க. பிரசாந்த் நீல பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. என்கிட்ட பிரசாந்த் முழுசா அந்த கதையை சொன்னாப்ல, அவர் மனசுல இருக்க எல்லா விஷயங்களையும் சொன்னாரு. அதுல கேஜிஎஃப்ன்ற ஒரு சின்ன பார்ட் மட்டும் தான், ரொம்ப குட்டி பார்ட்டு தான். அவரோட மற்ற தாட் ப்ராசஸ்லாம் வேற லெவல்ல இருக்கு, அதெல்லாம் வந்துச்சுன்னா பயங்கரமா இருக்குங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படி வந்திருக்க படம் தான் சலார். டு பி ஃப்ராங்க், யஷ் அப்போ ஒரு பில்டப் கொடுத்தாரு பாத்தீங்களா, அது உண்மைதான். ஏன்னா இந்த படத்துல அவ்வளோ நகர்வுகளை கொண்டு வந்து வச்சிருக்காங்க, கதை நகர்வுகளை. அதே காலத்துல அந்த அளவுக்கு கேரக்டர் செறிவு அதிகமா இருக்கும். கேஜிஎஃப்ல பார்த்த கேரக்டர்ஸை விட இந்த படத்துல கேரக்டர்ஸ் எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். அதுவும் செகண்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடை கொடுத்து முடிச்சிருப்பாங்க இந்த சலார் படத்துல. அதை நான் இங்க சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பல, நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க, ஒர்த்துங்க. அதாவது இந்த சலார் ஃபர்ஸ்ட் பார்ட்டு இவ்வளோ வயலன்ஸோடு இருக்கு அப்படின்னா செகண்ட் பார்ட்டு இதை விட 10 மடங்கு வயலன்ஸ் அதிகமா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு உங்களே நினைக்க வச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு லீடை பர்ஃபெக்டா கொடுத்துருக்காங்க. இந்த சலார் படத்துல கிளாப்ஸ் அதிகமா அள்ளின இடம்னு பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் ஆடியன்ஸ் சார்ந்து அந்த சீக்வன்ஸை வச்சிருக்காங்கன்னு தெரியுது. ஆனா என்ன, படத்துக்கு பெண்கள் கூட்டம் அதிகமா வருமானு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான் மக்களே. இந்த பாகுபலியில ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வரும். அதாவது அனுஷ்கா அவர்களை கைவிலங்கு பூட்டி வச்சிருப்பாங்க. அப்போ ஒருத்தரோட தலையை வெட்டுற மாதிரி அந்த பாகுபலி கேரக்டர் வெட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது போல சீக்வன்ஸ் இந்த படத்துல வருது. ஆனா பாகுபலியில அவர் பண்ணது மனைவிக்காக, ஆனா இந்த படத்துல அவர் பண்ணியிருக்கிறது நண்பனுக்காக. அது பயங்கரமா கிளாப் ஆளுன சீன். அது கூடவே இன்னொரு சிமிலாரிட்டி சீன் பாத்தீங்கன்னா, எப்பப்பா ஹீரோக்கு கோவம் வரும், எப்பப்பா அவர் வெளியே வந்து அடிக்க ஆரம்பிப்பாரு அப்படின்னு நம்மள ஃபுல்லா பெர்சுவேட் பண்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வரும். அங்க சின்ன சின்ன பசங்க சார்ந்து, சிறுமிகள் சார்ந்து ஒரு அடக்குமுறை நடந்துகிட்டு இருக்கும். அதை ஹீரோ எப்ப தட்டி கேட்பாருன்னு நாமெல்லாம் கோவப்படுற நேரத்துல அப்படி ஃப்ரேம்ல பிரபாஸை காட்டுறப்ப ஒரு கூஸ்பம் மூமெண்ட் ஏற்படும் பாருங்க. தியேட்டர்ல போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. அவ்வளோ செமையா செதுக்கி இருக்காங்க அந்த சீக்வன்ஸை. கீ ஃபேக்டர்ஸை பத்தி சொல்லட்டுமா? அடுத்தபடியா இந்த படத்தோட கதைக்குள்ள நகருவோம். உக்ரம் படம் கண்டிப்பா சில பேர் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிளாட் அப்படியே உள்ள வருதுன்றனால எது கதை கிளம்புறோம்னு கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சலார் படத்தோட கதையை பத்தி சொல்லணும்னா சிம்பிளா, அரியாசனத்தை பிடிக்கணும்னு நண்பன் ஆசைப்படுறான். இந்த நண்பனோட ஆசையை இந்த நண்பன் நிறைவேற்றினாரா இல்லையா, ஒன் மேன் ஆர்மியா இருந்து நிறைவேற்றினாரா இல்லையா, இதுதாங்க இந்த படத்தோட கதையே. ஜிஓடி இருக்குல்ல, கேம் ஆஃப் த்ரோன்ஸ், அந்த ஒரு த்ரோனு அதை எப்படியாவது அடையணும்னு சொல்லிட்டு பல்வேறு இனக்குழுக்கள் சேர்ந்து முயற்சி பண்ணி கடைசியில போயிட்டு ஒருத்தவங்க அமர்வாங்க. ஆனா கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல முடிவு கிடைச்சிரும், யார் அந்த த்ரோன்ல அமர்றாங்கன்னு. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் சலாரை பொறுத்த வரைக்கும் முடிவு கிடைக்காது. அதுதான் உங்களுக்கு செகண்ட் பார்ட்டுக்கான பிரதான லீடாக கொடுத்து முடிச்சிருப்பாங்க. சீஸ் ஃபயர்னு சொல்லிட்டு இந்த டைட்டிலுக்கு டேக்லைனா வச்சிருந்தாங்க பாத்தீங்கன்னா சலாருக்கு. அது ஒரு பெரிய காரணமே இருக்கு. படம் பார்த்தா உங்களுக்கே புரியும். இப்போ நம்ம பார்க்க போறது இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன, மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன. ப்ளஸ் பாயிண்ட்ஸ் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 11 வருதுங்க. நான் ப்ரோ 11ன்றீங்க, அப்போ படம் அவ்வளோ வேர்த்தான்னு கேட்டீங்கன்னா சொல்லி முடிச்சிடங்க. அப்புறம் நீங்களே வழக்கமான முடிவு பண்ணிக்கங்க. மொதல் ப்ளஸ் பாயிண்ட் மேக்கிங். சும்மா சொல்லக்கூடாதுங்க, படத்தை பிரசாந்த் நீல் அவர்கள் செதுக்கியிருக்காரு. ஒரு ஒரு ஃப்ரேமையும் செதுக்கியிருக்காரு. கேஜிஎஃப் நம்ம பார்க்குறப்ப ஒரு ஃபீல் கிடைச்சது பார்த்தீங்களா, எப்பா கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில இவ்வளோ சூப்பராக படம் எடுக்க முடியுமா அப்படின்ட்டு. இதைத்தான் இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரி சார்ந்து இப்போ பிரசாந்த் நீல் அவர்கள் யோசிக்க வச்சிருக்காரு. ஓ, இது போலயும் கிராண்டியரா காட்ட முடியுமா இந்த மாஸ் படத்தை அப்படின்னு அந்த அளவுக்கு செதுக்கியிருக்காருங்க ஃப்ரேம் ஒன்று ஒன்றுத்தையும். அதுன்னு ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா இந்த கலர் டோன் அவர் யூஸ் பண்ணியிருக்காருல, கேஜிஎஃப்ல யூஸ் பண்ண அதே கலர் டோன் தான் அவ்வளோ அழகா கை கொடுத்துருக்கு இந்த படத்தோட மேக்கிங் அது. அப்புறம் இந்த கிளாசிக்கான விஷயங்களும் நவீன கால விஷயங்களும் இணையிற பாயிண்ட் மாதிரி தான் அந்த படம் முழுக்க முழுக்க ட்ராவல் பண்ணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தண்டை மாதிரிலாம் கழுத்துல போட்டிருப்பாங்க. அப்புறம் இந்த மூக்குக்கு இந்த இடத்துல ஒரு வளைவு மாதிரி இருக்கும். ஆக்சுவலா அதுக்கு படத்துல ஒரு மெயின் ரோலே இருக்கு இந்த வளைவுக்கு. இது போல கிளாசிக்கான சில விஷயங்களை இந்த மாடர்னைஸான உலகம் இருக்கு பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து காண்பிச்சிருப்பாரு. அந்த ட்ரீட்மெண்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு மேக்கிங்ல. இந்த படத்தோட மேக்கிங்ல மிக முக்கியமான விஷயமே இதுதான். ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மியூசிக்.
நம்ம ரவி பஸ்ரூரை தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க கிரியேட்டர்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. என்ன டேலண்ட் அந்த மனுஷனுக்கு. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த மனுஷன் இப்படிலாம் மியூசிக் பண்ணுவாரான்னு உங்களை புருவங்களை உயர்த்துற மாதிரி தான் இந்த படம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸே கொடுக்கும். இந்த படத்துல மியூசிக் மட்டும் ரவி பஸ்ரூர் அவர்களை போடாமல் இருந்திருந்தாங்கன்னா வேற யார் வந்திருந்தாலும் இந்த அளவுக்கு கிராண்டியரா கொடுத்துருக்க முடியாது. காட்சிகள்ல கிராண்டியரா காட்ட முடியும், ஆனா இசையில காட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா ஏன்பா என்னால முடியும் அப்படின்னு ரவி பஸ்ரூர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதுலயும் குறிப்பா இன்டர்வல் பிளாக் ஒன்று வருங்க, அதுல பிஜிஎம் ஸ்கோர் ஒன்று ஓடிட்டு இருக்கோம் பாருங்க, எப்பா அந்த வைப் இன்னும் இருக்கு. அவ்வளோ சூப்பரா மியூசிக் ஒவ்வொரு சீக்வன்ஸும் அடுத்த கட்டத்துக்கு எலிவேட் பண்ணி விடுற மாதிரி தான் ரவி பஸ்ரூர் அமைச்சிருக்காரு. இந்த படத்துக்கு இசை தான் மிகப்பெரிய பலமே. மூணா ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள். யார் யாரு? நம்ம அன்பறிவு தான். அதாவது லோக்கி அவர்கள் படங்கள்ல அன்பறிவோட அந்த ஸ்டண்ட் திறனை நம்ம ஃபுல்லா பார்த்துருப்போம். அதாவது லோக்கி படங்களுக்கு அவர் தான் டைரக்டர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த சண்டை காட்சிகள் அதிகமாக அந்த படத்துல வருது அப்படின்னா நீங்க ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க, ஏன்பா இதுல டைரக்டர் லோக்கியா இல்லைன்னா அன்பறிவா? நிறைய சண்டை காட்சிகள் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அன்பறிவு தான். இந்த அளவுக்கு படத்தை ஸ்டண்ட் வச்சு ஹிட் பண்ண முடியுமான்னு ஒரு புது வரவுல நம்ம இண்டஸ்ட்ரி கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி தான் சலார் படமும். அன்பறிவோட அந்த ஸ்டண்ட் கொரியோகிராஃபி இருக்கு பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா எனக்கு முதல்ல அந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி யார் இதுல ஸ்டண்ட்னு சொல்லி தெரியல. படம் பார்த்துட்டு இருக்கப்ப சில வன்முறை காட்சிகள் வரும். இந்த கையை துண்டாக்கி வீசுற மாதிரி ஒண்ணு, குறிப்பா இந்த காலை வெட்டி துண்டாக்குற மாதிரி அது ஃப்ரேம்ல அப்படியே வரும், ஸ்லோ மோஷன்ல வரும், ஜம்ப் ஆகும். இதை பாக்குறப்ப டச் வந்துருச்சு, இது எங்கேயோ பார்த்திருக்கமே, இது அது இல்லைன்னு சொல்லிட்டு விக்ரம் படத்துல பார்த்துருப்பீங்க பாருங்க. அதை பார்க்கும்போது தான் நம்ம அன்பறிவாப்பா இதுக்கு ஸ்டண்ட்டு அப்படின்னு தோணுச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்றோம், அன்பறிவு அவர்கள் தான் ஸ்டண்ட்டு. படத்துக்கு சண்டை காட்சிகள் மிகப்பெரிய பலமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா பிரசாந்த் நீல் அவர்களோட படம் Prabhas நடிக்கிறார் அப்படின்னாலே நம்ம என்ன அதிகமாக எதிர்பார்ப்போம், ஸ்டண்ட் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷனை படக்குழு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான தெலுங்கு நெடிய கரெக்டாக கலவையில தூவியிருக்காங்க. தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த ரசிகர்களுக்கு இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட், மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் ஒரு தரப்பு ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிறது மற்ற தரப்பு ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமான்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். ஏன்னா பேன் இண்டியான ஒரு கான்செப்ட் உள்ள வந்துருச்சுல, எல்லா தரப்பு ஆடியன்ஸும் ரசிக்கிற மாதிரி படத்தை எடுக்கணும். இந்த விஷயத்துல பிரசாந்த் நீல் அவர்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டை சூப்பராக பண்ணியிருக்காருங்க. தெலுங்கு நடி படத்துல இருக்கும், ஓகேவா? நீங்க பாக்குறப்ப என்னப்பா இது இது போலாம் பண்றான்னு சிரிப்பீங்க ஒரு சில சீக்வன்ஸ்ல. ஆனா நீங்க படம் முடிச்சு வெளியே வர்றப்ப கரெக்டாக தான் வச்சிருக்காங்க, அந்த ஒரு மாசு அந்த ஒரு இதெல்லாம் அந்த ஹீரோக்கு தேவை போல இருக்கு அப்படின்னு நீங்களே கன்வின்ஸ் ஆவீங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமான தெலுங்கு பட நெடியை கரெக்டாக கலவையில தூவி கொடுத்துருக்காரு. அஞ்சாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிரபாஸோட ஸ்க்ரீன் அப்பியரன்ஸுங்க. யோயோ விஜய் சார் படம், அஜித் சார் படம், ரஜினி சார் படம், கமல் சார் படம் பார்க்குறப்ப மாசான ஒரு சீக்வன்ஸ் வருது அப்படின்னா நாம எப்படி கிளாப் அடிப்போம், அதே மாதிரி கிளாப்ஸ் இந்த படம் பார்க்குறப்ப பிரபாஸோட ஸ்க்ரீன் அப்பியரன்ஸ்க்கு நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுல ஸ்பெசிஃபிக்காக இடைவேளை காட்சியில இவர் தான் அவர் அப்படின்ட்டு அந்த கேரக்டர் ரிவீலேஷனை கொண்டு வரும்போது எல்லா எதிர்த்தரப்புல இருக்க கேரக்டர்ஸும் அலறும். அப்ப இவரோட ரைஸ் மாதிரி காட்டுவாங்க, எழுச்சி மாதிரி காட்டுவாங்க.
அந்த ஸ்கிரீன் அப்பியரன்ஸ்லாம் சான்ஸே இல்லைங்க. ஏற்கனவே தலைவன் பிரம்மாண்டமா இருப்பாரு Prabhas அவர்கள், அவ்வளோ ஹைட் வேற. இந்த ஸ்கிரீன்ல வர ஒரு ரைஸ் இருந்து பார்க்கும்போதுலாம் கூஸ்பம் மூமெண்டா இருந்துச்சு. இது போலதான் படம் முழுக்கவே இவர் வர காட்சிகள்ல அந்த அளவுக்கு ஸ்கிரீன் அப்பியரன்ஸ் தெரிக்குதுங்க. ஆறாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பில்டப் காட்சிகளும் பில்டப் வசனங்களும். கேஜிஎஃப்ல நீங்க பார்த்துருப்பீங்க, யார் தெரியுமா இவரு, இவராது இவர் இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் டைலாக்ஸ் வரும். அந்த டைலாக்ஸை ஓவர் கம் பண்ற மாதிரி தான் அடுத்தடுத்த சீக்வன்ஸும் ஃபாலோ ஆகும். ஓகேப்பா, பில்டப் கொடுத்த மாதிரி ஹீரோ செம கெத்தா இருக்காருன்னு. இதே போல ட்ரீட்மெண்ட் தான் இந்த படத்துல டைரக்டர் பயன்படுத்தியிருக்காரு, கை கொடுத்துருக்கு. நீங்க இந்த காட்சிகள் வரதுக்கு முன்னாடி, இந்த ஸ்டண்ட் காட்சிகள் வரதுக்கு முன்னாடி இந்த பில்டப் டைலாகை கேட்குறப்ப என்னப்பா இவ்வளோ தூரம் பில்டப், இந்த வசனம் எல்லாரும் உதிர்ற மாதிரிலாம் காட்டுறாங்க அப்படின்னு தோணும். ஆனால் அடுத்தடுத்த சீன் நீங்கள் போகும்போது கரெக்டு தான், வெயிட்டான ப்ரோட்டகனிஸ்டா அப்போ இது போல பில்டப் கொடுக்கலாம்னு உங்களுக்கே தோணும். ஏழாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 3 லேயர் கதைகள் உள்ள ஒரு படத்தில் பார்த்தா எப்படி இருக்கும். இதைத்தான் இந்த படத்தில் புது ட்ரீட்மெண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. அதுவும் லேக் அங்கங்கே கொஞ்சம் வந்தாலும் ஏன்பா மைனஸ் பாயிண்ட்ஸ்லேயே போல அதுக்குள்ளேயே சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா இது தவிர்க்க முடியலைங்க. லைட்டாக அந்த 3 கதைகள் சார்ந்த லேக் வந்தாலும் உங்களுக்கு அந்த காட்சிகள் மூலமா ஸ்டோரி சார்ந்த லேகை இல்லாமல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா 3 லேயர் எதை மென்ஷன் பண்ணி சொல்றேன்னா, ப்ரெசென்ட்ல இருக்கிற கேரக்டர் ஒரு கதை சொல்லும், பாஸ்ட்டுக்கு போறப்ப அந்த கேரக்டர் கிட்ட இருந்து இன்னொரு கதை ஆரம்பிக்கும், அங்கிருந்து இன்னொரு கதைன்னு இப்படி 3 லேயரா கதை சுத்தம் ஒரே நேரத்தில். ஆனா இந்த ஸ்கிரீன் பிளேவை அவர் கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காருங்க. எட்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அரசியல் காட்சிகளை தொய்வில்லாமல் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிஓடி இருக்குல்ல, கேம் ஆஃப் த்ரோன்ஸ், அது பெரும்பாலான ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும், ஒரு தரப்புக்கு பிடிக்காது. பிடிக்காதவங்க போய் கேட்டீங்கன்னா நான் ப்ரோ சும்மா போர் அடிக்குது, அது பொறுமையாக போயிட்டு இருக்கு, ஃபுல்லாக பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ்னு இழுத்துட்டே போகிறாங்க அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் அதை என்ஜாய் பண்ணி பார்க்கணும், ஃபுல்லாக புரிஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிரும் ஜிஓடி. அதுலேயே இப்போ ஏற்பட்ட ஒரு மைனஸ் பாயிண்ட் எழுந்திருந்துச்சு. இந்த படத்துலையும் பாலிடிக்ஸ் சார்ந்த காட்சிகள் வருது அரியாசனத்தை சுற்றி, ஆனால் லேக் இல்லைங்க, கிறிஸ்பாக கொண்டு போயிருக்காரு டைலாக. இந்த கேரக்டர் இவ்வளோ போதும் அப்படியே கன்வே ஆகிடும், அடுத்த கேரக்டர் இதை பேசினா கன்வே ஆகிடும்னு அப்படி இப்படி செதுக்கி கொண்டு போயிருக்காரு. பொலிட்டிக்கல் சீக்வன்ஸ்ல கூட இங்கே போரே அடிக்கல. ஒன்பதாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஒர்க். கேஜிஎஃபோட கலை இயக்கம் பார்த்துருப்பீங்களா, அதை விட ஒரு படி மேலே தான் இந்த படத்துல கலை இயக்கம் அமைஞ்சிருக்கு. ஒரு 3 லொக்கேஷன் தாங்க காட்டுறாங்க, ஓகேவா. அந்த 3 லொக்கேஷனையும் எந்த அளவுக்கு கனக்கச்சிதமாக நம்பகத்தன்மையோடு கொடுக்க முடியுமோ இந்த ஆர்ட் ஒர்க் டீம்ல இருக்கவங்க கொடுத்துருக்காங்க. 10வது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிருத்திவிராஜ் இருக்கார்ல, அவர் இந்த கதைக்கு ஒத்துக்கிட்டு நடிச்சிருக்கார்ல, அதுவே கண்டிப்பாக ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா படத்துல டு பி ஃப்ராங்க் கடைசி 10% மட்டும்தான் இவருக்கான அந்த மாசான பில்டப்பான சில சீக்வன்ஸ்லாம் இருக்கும். 90% படத்துல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பிரபாஸ ஹைப் ஏத்துற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இது போல ஒரு கேரக்டர் தாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஏத்து நடிச்சிருக்காருல, அந்த ஒரு நடிப்பு எதுக்காகன்றத ஆடியன்ஸ் நீங்க படம் பார்க்குறப்ப உங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிடுவாரு. அந்த அளவுக்கு இவரும் சட்டிலான அந்த மலையாள நடிகர்களுக்கே உரித்தான அந்த ஒரு நடிப்பு இருக்குல்ல, அந்த சட்டில் நடிப்பு மூலமாவே கிளாப்ஸ் வாங்கியிருக்காரு. 11வது கடைசியான ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல லாஜிக் இல்லாம சில விஷயம் டைரக்டர் சொல்றாரு அப்படின்னா அவங்க ஒரு தனியான உலகத்தை புதுசா உருவாக்கி இருக்கணும். For example Game of Thrones எடுத்துக்கோங்களேன், அதுல ஒரு உலகத்தையே உருவாக்கி இருப்பாங்க. அங்க இது போல ஒவ்வொரு முனையிலேயே ஒவ்வொரு இனக்குழு இருக்கும், அதுல இருந்து ஒரு தலைமை அரியணை பிடிக்க ஆசைப்படுவாங்கன்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கும் மல்டி லேயரா. இது போல நடக்குது இந்த காலத்துல சொன்னா நம்மளால நம்ப முடியாது. அதுவே இந்த மாதிரி உலகத்துல நடந்துகிட்டு இருக்குன்னா நம்பிடுவோம். ஸோ சினிமாக்காக ஒரு படம் சார்ந்த தனி உலகத்தை கிரியேட் பண்றாங்களே, அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்லையும் நம்ம பிரசாந்த் அவர்கள் இந்த சலார்ல ஜெயிச்சிருக்காருங்க. ஒரு தனி உலகம், அதுல இருக்க ஒவ்வொரு கேரக்டர் இப்படிதான் பண்ணும். பாக்குற நீ பிராக்டிகல் சார்ந்து லாஜிக் ஓட்டாதுன்னு சொன்னாலும் உன்னை கன்வின்ஸ் பண்ற இந்த படம், ஏன்னா தனியாக ஒரு உலகத்துல நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ட்ரீட்மெண்ட் தான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்புறம் இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் தான், மைனஸ் பாயிண்ட்ஸ் இல்லைன்னு கேட்டீங்கன்னா இருக்கு. 1 2 இல்லை 5 மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. இல்லை முதல் மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில கிரிஞ்சி காட்சிகள் உள்ள இருக்குங்க. நான் எல்லாத்தையும் சொல்ல விரும்பல, ஒன்றுத்தை பற்றி மட்டும் சொல்றேன். ஒரு பிளாஸ்டிக் கத்தி ஒன்று இருக்கும், அதை அப்படி ஹீரோ கையில் எடுப்பாப்புல. அப்போ அந்த அம்மா கொடுக்குற ரியாக்ஷன்லாம் இருக்கு பாருங்க, சீரியல் தோத்துரும். சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் இந்த எக்ஸ்பிரஷனை காட்டணும் அப்படின்றதுக்காக அந்த ஃப்ரேம்ல 4-5 கேரக்டர் இருக்காங்கன்னா அந்த 4-5 கேரக்டர்ஸ் கிட்டே கேமரா போகும். அந்த ஒவ்வொரு ஃபேஸ் ரியாக்ஷனும் மேல இருந்து கீழே, ரைட்ல இருந்து லெஃப்ட்னு சரு சரு சருன்னு அப்படியே எடிட்ல பண்ணி வச்சிருப்பாங்க. இது போல மல்டி ரியாக்ஷன்ஸை ஒரு கேரக்டர் சார்ந்து நீங்க பாக்குறதா இருந்தா இந்த காட்சியை சொல்லலாம். சில பேர் சிரிப்பா வந்துடும் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் சில கிரிஞ்சான காட்சிகள் உள்ள இருக்கு. பட் படம் முடிச்சு வெளியே வர்றப்ப நீங்க சாட்டிஸ்ஃபை ஆகுறீங்க அப்படின்றதுனால இது உங்களுக்கு பெருசா தெரியாது. ஒன்று. ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேங்க. Second half screen play weight சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா லேக். அதே அப்படி சொல்கிறேன், யாராவது ஒரு கேரக்டர் அதில் காரணமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஸ்ருதிஹாசன் அவர்கள் இருக்காங்களே, படம் நல்லா போயிட்டு இருக்கப்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி வச்சுக்கோங்களேன், அவங்களோட சீக்வன்ஸ் அங்கங்க ஏன்னா நரேட் பண்ற மாதிரி இருக்கும். அவங்க கிட்ட தான் ஒரு கேரக்டர் ஸ்டோரியை அவங்க வரும்போதெல்லாம் ஆடியன்ஸ் ஆட ஏமா சீக்கிரம் போமா, நீ ரியாக்ஷன் கொடுத்தாம முக்கியம், கதை நல்லா போயிட்டு இருக்குமா அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுத்துரும். இது போல சில லேகுக்குரிய கேரக்டர்ஸ் அப்புறம் லேகுக்குரிய காட்சிகளும் அங்கங்க இன்சர்ட் ஆச்சு. இதனாலேயே ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படின்றது பெரிய தொய்வை சந்திச்சுது. செகண்ட் ஹாஃப்ல ஆரம்பிக்கிறப்ப லைட்டா தொய்வு இருக்கும், அதுக்கப்புறம் படம் டேக் ஆஃப் ஆகி வேற லெவலில் போயிட்டு இருக்கும். அதுவும் ப்ரீ கிளைமேக்ஸ்ல ஆரம்பிக்குங்க அந்த படம், அதுக்கப்புறம் முடிகிற வரைக்கும் ஒரு கூஸ்பம் மூமெண்ட்லேயே வச்சிருப்பாங்க பாருங்க நம்மள ஒர்த்து. மூணாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாங்ஸ். அப்பா ரவி பஸ்ரூர் ஆஹா ஓஹோன்னு இப்போ நான் சாங்ஸை குறை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா கேஜிஎஃப்க்கும் ரவி பஸ்ரூர் தான். ஆனால் அந்த படத்துல பிஜிஎம் ஸ்கோரை காட்டிலும் சாங்ஸும் பயங்கரமா ரீச் ஆச்சு. படத்துக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷனல் டூலாக வேற இருந்துச்சு. ஆனால் இந்த சலார்ல உங்க நினைவுல இருக்க மாதிரி பாட்டுன்னு ஒண்ணுமே இருக்காது. படம் முடிச்சு நீங்க வெளியே வந்திருப்பீங்க, படத்துல அவ்வளோ சாங்ஸ் வந்திருக்கும். அதுவும் நல்ல சீக்வன்ஸ் போயிட்டு இருக்க நேரத்தில், எலிவேட்டா இருக்க நேரத்தில் சாங்ஸ் பிளேஸ் பண்ணி வச்சிருப்பாங்க பாருங்க. அதை ஏன் சொதப்பினாங்கன்னு தெரியல. இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான டீம் அதை ஏன் சொதப்பினாங்கன்னு தெரியல. தேவையில்லாத சாங்ஸுங்க அதெல்லாம். எமோஷனலை கன்வே பண்றோன்ற பேர்ல வச்சிருப்பாங்க பாருங்க சாங்ஸை. நீங்க படம் முடிச்சு வெளியே வந்த பிற்பாடு எதுனா ஒரு சாங்ஸாச்சும் நம்மளால ஞாபகப்படுத்த முடியுதா ட்ரை பண்ணி பாருங்க, முடியவே முடியாது. Open challenge. நாலாவது மைனஸ் பண்றேன்னு பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் காட்சிகள் கொஞ்சம் நம்ம இதயத்தை அப்படியே கயிறு போட்டு எடுக்கிற மாதிரி நிறைய ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகலை. அம்மா சென்டிமெண்ட் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் மாதிரியே அங்கங்கே ஒர்க் அவுட் ஆச்சு. அது கூட ஒரு சில நேரங்களில் அம்மா சும்மா அழுதுட்டே இருக்காதம்மா போமா அடுத்த சீன் ஒருத்தன்ற மாதிரி தோணுச்சு.
இன்னும் ஒரு சில சென்டிமெண்ட் காட்சிகள்லாம் படத்துக்கு தேவையே இல்லை, அது போல யூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கள டார்கெட் பண்ணி அவங்க இந்த சீக்வன்ஸை வச்சிருக்காங்கன்னு லிட்டரலாக தெரியுது. பட் பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. அஞ்சாவது மைனஸ் பாயிண்ட் தான் இந்த படத்துல மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பேரலாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனை கவர்றதுக்கான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஹைப்போதெட்டிக்கலாக இருக்குல்ல, தெளிவாக சொல்கிறேன். படத்துல வயலன்ஸ் காட்சிகள் உச்சகட்டம். பிளட் பாத் சார்ந்த சீக்வன்ஸ்லாம் வருதுங்க. நினச்சி பார்க்க முடியுதா? பிளட் பாத்னா நீங்கள் தண்ணியில் குளிச்சிருப்பீங்க, அதே ரத்தத்தில் ஒருத்தர் குளிச்சா எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு. இதை ஜாம்பிஸ் கான்செப்ட்ல இருந்து எடுத்து சில நபர்கள் சார்ந்து அவங்க ட்ரக்ஸ்லாம் ஏற்றி ஏதோ பண்ணி அவங்கள ஒரு பேய் மாதிரி மாற்றி வச்சிருக்க மாதிரி காட்டான்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இவர்கிட்ட நெருங்கும் போது ரத்த வாடை சார்ந்து அந்த காட்சி தெரிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிளட் பாத் சீக்வன்ஸை உள்ள கொண்டு வந்திருப்பாங்க. நான் சொல்றது உதாரணம் மட்டும்தான். கறிகள்லாம் பார்த்துருக்கீங்களா, கத்தி எப்படி போட்டு வெட்டுவாங்க, அதுவே நீட்டான கத்தியை கொடுத்து வீசுப்பா அப்படின்னு எப்படி இருக்கும். இதுக்கப்புறம் வர்ற அந்த நடிக்க விரும்புறவங்களாம் இருக்காங்களா, அவங்கள ஆடிஷனை பண்ணும் போதெல்லாம் கைகளில் கத்திகளை கொடுத்து ஏம்பா நீ எந்த அளவு ஸ்பீடாக வீசுற அந்த அளவுக்கு உனக்கு ஆடிஷனில் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற விதி வந்தாலும் வரும் போல இருக்கு. ஏன்னா வயலன்ஸ் ஒவ்வொரு படத்துலையும் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் அனிமலை பீட் பண்ணுற மாதிரி இந்த படங்க உண்மையிலேயே டைனோசர் தான். சரி, ப்ரொட்டகானிஸ்ட் மட்டும் தான் அப்படி இருப்பாப்ல, யாரு பிரபாஸ் கேரக்டர் மட்டும் தான் அப்படி இருக்கும், மற்ற கேரக்டர் அப்படி இருக்காதுன்னு பார்த்தா பிருத்திவிராஜ் அவர்கள் கடைசியில நீ மட்டும் தான் வெட்டுவியா நானும் வெட்டுவேன் பாருன்னு அவர் போட்டிக்கு வெட்ட ஆரம்பிச்சார் பாருங்க, கூறு போடுறாங்க. படம் நீங்க பாக்குறப்ப உங்களுக்கும் ஒரு சில இடங்கள்ல ஏன்பா ரொம்ப வெட்டுறாங்கப்பா, எனக்கே கத்தியை தூக்கணும் போல இருக்குப்பா அப்படின்னு தோணாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இது போல உச்சக்கட்ட வயலன்ஸ் காட்சிகள் படத்துல ஹெவியா இருக்கு. சரி, ப்ளஸ் பாயிண்ட்ஸ் மைனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ எங்களுக்கு சொல்லுப்பா, இந்த படத்தை நாங்கள் பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா ஒர்த்து மக்களே, கண்டிப்பா நீங்க இந்த படத்தை பார்க்கலாம். ஆனா என்ன, இந்த படத்துல சின்ன பசங்க நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்குமே கேஜிஎஃப்ல கூட அங்கங்க வரும் பாருங்க சின்ன சின்ன பசங்க போர்ஷன்லாம். இது போல இந்த படத்துல வருது. கேஜிஎஃப் விட கொஞ்சம் அதிகமாக வரும். படம் ஆரம்பிக்கிறதே சின்ன பசங்க போர்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சு கொண்டு போயிருப்பாங்க. இதை ஒரு காரணமாக மட்டும் வச்சுக்கிட்டு அதான் ட்ரெய்லர்லேயே சின்ன சின்ன பசங்க காட்டுறாங்களா, இப்போ எங்கள் வீட்டில் இருக்க பசங்க கூட்டிட்டு போகல அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்புங்க. நான் வயலன்ஸ் அவ்வளோ ஹெவியாக இருக்கும். இந்த படத்தை பார்க்க போறவங்க சின்ன பசங்க வீட்டில் விட்டுட்டு பெரியவங்க மட்டும் தேட்டருக்கு போய் பார்க்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த டிஸ்க்ளைமர் உங்களுக்கு ஓகே அப்படின்னா தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம், வேர்த்து. இந்த கான்டென்ட் முடிவில் இந்த சலார் படத்தை ஏற்கனவே நீங்க பார்த்துருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருக்கு இல்லைன்னா பிடிக்காம இருக்கு, இதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல டீட்டெயிலாக பதிவிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த படம் இனிமே தான் பார்க்க போறீங்க அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புல இருக்கீங்க, உங்களோட முக்கியமான எக்ஸ்பெக்டேஷன் என்ன, அதை பத்தியும் பதிவிடலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.